அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த ரமலான் மாதத்தில் நம்ம ஓத வேண்டிய சிறந்த திக்ருகள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த சிறந்த நன்மை அதிகம் பெற்ற திக்ருகள் என்னங்கிறத இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நன்மையை பெறக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இடையிலே போனீங்கன்னா நன்மை இழந்து விடுவீர்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அதாவது அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் தன் சகாபாக்களை பற்றியும் உம்மத்தை பற்றியும் கவலை கொன்றவர்களாக இருந்தார்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் நன்மையை செய்ய வேண்டும், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும், சிறிது நேரம் அமல் செய்தால் நிறைய நன்மைகளை பெற வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஆசைப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதில் அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்த சிறிது நேரம் நமக்கு சின்ன வார்த்தையாக இருந்தாலும் அதிக நன்மை படக்கூடிய திக்ருகளை இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக நம்ம ஓத வேண்டிய திக்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா சுபஹானல்லாஹி வபிஹம்திகி. இதோட பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன். இதை ஓதுறனால நமக்கு என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, இந்த திக்கரை நம்ம 100 தடவை ஓதுறனால கடல் நுரை அளவு பாவங்கள் இருந்தாலும் நமக்கு என்ன செய்து மன்னிக்கப்படுது. இது பார்த்தீங்கன்னா புகாரில் 6405வது ஹதீஸாக வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹி அலீம். இதோட பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்ணியமிக்க அல்லாஹ்வை துதிக்கின்றேன், அவனை போற்றி புகழ்ந்து துதிக்கின்றேன். இந்த திக்கரை நம்ம 100 தடவை ஓதுறதுனால நமக்கு என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, நன்மை தீமை நிறுக்கப்படும் மீசான் திராசுல கனமானதாக இருக்கும் அருளற்ற அருளாளன் பெரிய அந்த திக்ரு வந்து அல்லாஹ்வுக்கு மிக பிரியமான திக்ராவும் இருக்குது. இது புகாரில் 7563வது ஹதீஸா வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த திக்ருன்னு கேட்டிங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த திக்ரு சுபஹான் அல்லாஹ், அல்லாஹ் தூயவன். இந்த திக்ரை நம்ம ஓதுறனால 1000 நன்மைகள் பெற்றுத்தரும் அல்லது 1000 பாவங்களை மன்னித்து விடும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த திக்ரை வந்து கேட்டிங்கன்னா 100 முறை ஒரு 100, அதாவது இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களோட 100 அடிமைகளை விடுதலை செய்த நன்மையும் கிடைக்கிறது. அடுத்து நாலாவது நம்ம பார்க்க வேண்டிய திக்ரு அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்க்கே உரியது. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தூய்மை இறை நம்பிக்கையாளரின் பகுதியாகும். இறைவனை துதிப்பது நன்மை மற்றும் தீமைகளை நிற்கக்கூடிய தெராசில் இது அதிக கனமுடையதாக இருக்குமா. முஸ்லீமில் 381வது ஹதீஸா வந்து இது இடம்பெற்றிருக்கு. அடுத்து ஐந்தாவது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிற அல்லாஹ் அக்பர். இதோட பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகின்றேன், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று அதிகமாக போற்றுகிறேன், அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் நான் துதிக்கின்றேன். இதை நம்ம ஓதுறனால நமக்கு என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, வானம் மற்றும் பூமிக்கு இடையில் உள்ள இடத்தை நிரப்பக்கூடியதாக இருக்குது. இது 381வது ஹதீஸா வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்து ஆறாவது நம்ம பார்க்க வேண்டிய திக்ர் என்ன? அடுத்து நம்ம ஏழாவதாக பார்க்க போகிற திக்ர் அல்லாஹ் அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா சுபஹானல்லாஹி புக்கரத்தன் வசீலா. சிறப்பு: இதற்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன, இறை அருள் கிடைக்கப்படுகின்றன. முஸ்லீமில் 1052வது ஹதீஸாக வந்து இது இடம்பெற்றிருக்கு. அடுத்து நம்ம எட்டாவதாக பார்க்க போகிற ஹதீஸு அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கசீரன் தையிப்பன் முபாரக்கன் ஃபீ. பொருள்: தூய்மையும் வளமும் வாய்ந்த அதிகமாக புகழ் அனைத்தும் அல்லாவுக்கே உரியது. இதோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திக்கரை நம்ம ஓதுறனால, இதை நம்ம எத்தனை தடவை வேணால் ஓதிக்கலாம். இந்த திக்கரை ஓதுறனால 12 வானவர்கள் இது இறைவனை கொண்டு போகிறதுக்கு போட்டி போடுறாங்களாம். சுபஹானல்லாஹ், அந்த அளவுக்கு நன்மை அதிகமாக இருக்காம். முஸ்லீமில் 1051வது ஹதீஸாக வந்து இடம்பெற்றிருக்கு. ஒன்பதாவதாக நம்ம பார்க்க வேண்டிய திக்ர் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான்காவது கலிமா லாயிலாக இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முலுக்கு வலகுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இந்த திக்ரை நம்ம ஓதுறோம். இதோட பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, வணக்கத்துக்குரிய அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை யாரும் இல்லை. அவனுக்கு ஆட்சி அதிகாரம் உரியது, அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியது. அவன் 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 எல்லாவற்றின் மீதும் உரிமையுடனாய் என்று பொருள். இதோட ஓதுறனால நமக்கு 4 விதமான நன்மை கிடைக்குது. முதலாவது நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை நம்ம 100 தடவை ஒரு நாள் 100 நன்மைகள் எழுதப்படுகின்றன, 100 பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, 10 அடிமைகளை விடுதலை செய்த நன்மையும் கிடைக்குது. நான்காவதாக நம்ம தொந்தரவு கொடுக்கும் ஷைத்தானிலிருந்து காலையிலேருந்து மாலையில் வரைக்கும் நம்ம பாதுகாப்படுறோம். ஐந்தாவது நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இந்த திக்கரை இதே மாதிரி ஓதுனாரே அவருக்கு அவர் தான் அதிகமான, இவர் இப்படி ஓதியிருக்கார், இவர் தான் அன்ற நாளில் அதிக நன்மை பெற்றவர். இதுக்கு மேலே நன்மை பெறணும்னா இதே மாதிரி இன்னொருத்தர் ஓதி இருக்கணும் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பத்தாவது நம்ம பார்க்க போகிற திக்ரு, இப்போ நம்ம முன்னுக்கு பார்த்த நான்காம் கலிமா இடம்பெற்ற ஹதீஸு புகாரில் 293வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. பத்தாவது நம்ம பார்க்க வேண்டிய திக்ரு அன்னை ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்த திக்ரு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிகி வரிலா நப்சிகி வஜீனத்த அரிசிக்கு வஜீனத்த அரிசிக்கு ஜீனத்த அரிசி அமிதாத்த களிமாத்திகி. இந்த திக்கரை நம்ம இதோட பொருள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் தூயவன், அவனை புகழ்ந்து கொண்டு அவனுடைய படைப்பினங்களை எண்ணிக்கை அளவிற்கு அவனுடைய பொருத்தத்தின் அளவிற்கு அவனது அரிசியின் எடைக்கும் அவனுடைய வார்த்தையின் எழுதப்பட்ட நன்மை அளவுக்கும் அவனை நான் துதிக்கின்றேன். அறிவிப்பவர் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும். ஹதீஸ் 5272. இந்த ஹதீஸை பார்த்தீங்கன்னா அன்னை ஜுவேரியா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அவர்கள் கூறினார்கள், ஒரு முறை நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் வீட்டில் தங்குற முறை வந்தப்போ அவங்க பஜர் தொழுகைக்காக வீட்டை விட்டு வெளியேறினார்கள். நானும் முசல்லாவில் அமர்ந்து தொழுது கொண்டிருந்தேன். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் காலையில் தொழுதுட்டு திக்ர் பண்ணிட்டு லுஹா தொழுதுட்டு வீட்டுக்கு வந்தாங்க. நான் அப்போ அதே நிலையில் இருந்ததை பார்த்த அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் உங்களை விட்டு சென்றிருந்து இதே நிலையில் நீங்கள் இருந்தீர்களா? ஆமாம் என்று கூறினேன். உடனே அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, நான் உங்களை விட்டு சென்றிருந்து ஒரு கலிமாவை 3 முறை ஓதினேன். அந்த உள்ள ஓதின நன்மையும் நீங்கள் காலையிலிருந்து செஞ்ச நன்மை போட்டால் நான் ஓதுனது அதிக நன்மையுடையதாக இருக்கு என்று கூறினார்கள். உடனே அன்னை ஜுவேரியார் ரலியல்லாஹு அன்ஹு கற்றுத்தாருங்கள் என்று கூறினார்கள். இந்த திக்ரு தான் அது. இந்த திக்ரு நம்ம 3 தடவை ஓதுனோம்னா நிறைய நன்மைகளை பெறக்கூடியவர்களாக இருக்கும். பொதுவாகவே நம்ம எல்லா நேரத்திலும் திக்ரு செய்யக்கூடியவங்களா இன்ஷா அல்லாஹ் இருக்கணும். அல்லாஹ்வோட தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில் மாலையில் சிறிது நேரம் தன்னோட இறைவனை திக்ரு செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. இப்போ இது ரமலான் மாதம். இந்த ரமலான் மாதத்தில் நிறைய பெண்களுக்கு நோன்பு இல்லாமல் தொழுகை இல்லாமல் போகலாம். அந்த நேரத்தில் அவங்க அதிகமான திக்ருகளை ஓதி நிறைய நன்மைகளை பெறணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இந்த மாதிரி திக்ருகளை அவங்களுக்கு எல்லா நேரமும் ஓதலாம். திக்ருக்கு வந்து ஒது தேவையில்லை, சுத்தமாக இருக்கணும். அதாவது ஒது, அதாவது தொழுகைக்கு மாதிரி நம்ம ரெடி ஆகணும்னு அவசியம் இல்லை. நம்ம எல்லா நேரமும் நம்ம படைத்த இறைவனை திக்ரு செய்து கொண்டே இருக்கலாம். திக்ரு செய்கிறனால நம்ம மன அமைதி பெறுது, முகத்தில் பிரகாசம் வருது, குழப்பம் நீங்குது, நமக்கு தெளிவான ஒரு வாழ்க்கை கிடைக்குது. அதனால அல்லாஹ்வோட தூதர் காலைல பஜர்லையும் அசர்லையும் திக்ரு செஞ்சாங்க. நம்ம பெண்கள் இந்த ரமலான் மாதத்தில் அதிக அதிகமாக தொழுகையில் நேரத்தில் இந்த திக்ருகளையும், ஆண்கள் நேரம் கிடைக்கிற நேரத்தில் அவங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அந்த நேரத்தில் இந்த மாதிரி சிறந்த திக்ருகளை ஓதி அதிகமான நன்மைகளை பெறணும். ஏன்னு கேட்டிங்கன்னா மற்ற நேரம் நம்ம ஓதுனோம்னா 1க்கு 10 நன்மைனா இந்த ரமலான் மாதத்தில் நமக்கு 1க்கு 70 நன்மை கிடைக்குது. அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் இதை ஓதக்கூடிய பாக்கியத்தையும் அதை நன்மையை பெறக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் சுபஹானத்தில் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று அதிக அதிகமாக துவா செய்து கொள்கின்றேன். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.